பெரிய நெட்வொர்க்கே பின்னாடி இருக்கின்றது என்று நான் சந்தேகப்படுகிறேன். அதோடு மட்டுமல்ல, ஒரு Network மட்டுமல்ல, இது தமிழகம் முழுவதும் பல நெட்வொர்க்குகள் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை செய்யும் நெட்வொர்க்குகள் இருக்கின்றது. பெண் என்பவள் ஒரு தாய் போன்றவள், தாயானவள். அந்த தாய்மைக்கு ஒரு கெடுதல் விளையும் போது உடல் ரீதியாக பிசிக்கலி சிறிது பலம் இழந்தவளாக இருந்தால் கூட அந்த பெண்மையின் சக்தியை பற்றி நாம் சரியாக தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் gnanasekaran என்கின்ற அந்த ஒருவன் தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறான் என்று சொல்லியிருந்தார். அது ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு எந்த விதத்திலும் ஒரு தகுதியற்ற பேச்சு. உண்மையிலேயே அந்த பெண்களுக்கு அந்த மாவட்ட அளவில் நடந்த விளையாட்டு போட்டியில் அவர்களுடைய பெயரே இல்லையாம். இந்த விளையாட்டு ஆசிரியர் அப்போ அந்த மாணவிகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார்கள்? நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று தமிழகத்தில் மிகவும் பேசப்படும் பொருளாக இருக்கின்ற அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடூரம் பற்றி நான் சில கருத்துக்களை இங்கே முன்வைக்க இருக்கிறேன். அந்த செயல் நடந்த பிறகு முதலில் அந்த மாணவி புகார் கொடுப்பதற்காக துணிந்து வந்ததற்கு அந்த பெண்ணை பாரதி கண்ட வீரப்பெண்மணியாக, புதுமை பெண்ணாக பார்த்து முதலில் நான் அவளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அந்த பெண்மணிக்கு தெரிவித்துக் கொண்டு, அந்த மாணவிக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை தொடர்கிறேன். இதில் முதலில் சென்னை போலீஸ் கமிஷனர் கொடுத்த அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருந்தார் என்றால், gnanasekaran என்கின்ற அந்த ஒருவன் தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறான் என்று சொல்லியிருந்தார். அது ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு எந்த விதத்திலும் ஒரு தகுதியற்ற பேச்சு. விசாரணை முடியவில்லை. விசாரணையில் இருக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்த பிறகு உங்களுக்கு பத்திரிகைக்காரர்களுக்கு நாங்கள் உண்மையை சொல்லுவோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். அதை பற்றி கூட நிறைய சர்ச்சைகள் வந்தது. முதலில் அவர் பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு அவருக்கு அதிகாரம் உண்டா, எந்த அதிகாரத்தில் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார் என்று நாம் அந்த இதுக்குள் போக வேண்டாம். அதிகாரம் உண்டா இல்லையா என்பதற்குள் போக வேண்டாம். அவர் சொல்லிய அந்த ஒரு நபர்தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், gnanasekaran என்பவர் மட்டும்தான் என்று அவர் கூறிய அந்த கருத்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு எந்த விதத்திலும் தகுதியற்ற பேச்சு. அதை வன்மையாக கண்டித்துக் கொண்டு, அடுத்தது நீதிமன்றம் இரண்டு நாட்களுக்கு முன்பாக பா பாமக கட்சியின் சார்பாக போராட்டத்திற்கு மனு அளித்திருந்த போது, இதை நீங்கள் அரசியல் ஆக்காதீர்கள் என்று வன்மையாக அதே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கண்டித்திருந்தார்கள். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏனென்றால் அடிப்படையில் ஒரு மக்கள் சமூகத்தில் பெண்கள் அடிமைப்படுத்தப்படவோ கொடுமைப்படுத்தப்படவோ பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படவோ செய்தால் அந்த மக்கள் சமூகம் முற்றிலுமாக அழியும். எதை வைத்து சொல்லுகிறேன் என்றால், பெண் என்பவள் ஒரு தாய் போன்றவள், தாயானவள். அந்த தாய்மைக்கு ஒரு கெடுதல் விளையும் போது உடல் ரீதியாக பிசிக்கலி சிறிது பலம் இழந்தவளாக இருந்தால் கூட அந்த பெண்மையின் சக்தியை பற்றி நாம் சரியாக தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் அந்த பெண்களை கொடுமைப்படுத்துகிறோம், அடிமைப்படுத்துகிறோம், பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறோம். அந்த ஒரு சமூகம் பெண்மையும் தாய்மையும் பற்றி சரியாக புரிந்து கொள்ளாத சமூகம் இருந்தால் அந்த சமூகம் எந்த வழியிலோ அழியும். இயற்கையினாலும் சரி அல்லது செயற்கையினாலும் சரி, எந்த வழியிலாவது அழியும். இது நான் அறிந்த சமூகவியல் அடிப்படை தத்துவம். அதை இங்கே முன்வைத்துவிட்டு இப்போது நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள். எல்லா தரப்பினரும், ஆண்கள் மட்டுமல்ல பெண்கள் இதில் மிக விழிப்புணர்வுடன் எல்லா பெண்களும் ஒவ்வொரு பெண்களும் இதில் களத்துக்கு வந்து போராட வேண்டும். ஏனென்றால் அது ஒரு தனி நபர் செய்த செயல் அல்ல. தனிநபர் செயல் செய்தால் நாம் ஏதோ விட்டுவிடலாம், நடக்கும், அதுக்கு சட்டம் தன் கடமையை செய்யட்டும் என்று. இது அல்ல, இது ஒரு பெரிய நெட்வொர்க்கே பின்னாடி இருக்கின்றது என்று நான் சந்தேகப்படுகிறேன். அதோடு மட்டுமல்ல, ஒரு Network மட்டுமல்ல, இது தமிழகம் முழுவதும் பல நெட்வொர்க்குகள் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை செய்யும் நெட்வொர்க்குகள் இருக்கின்றது என்றும் நான் சந்தேகப்படுகிறேன். அதற்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். சமீபத்தில் உடன்குடியில் சல்மா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடந்த அந்த உடற்கல்வி ஆசிரியர் செய்த செயல். நாங்கள் ரிலாக்ஸாக பேசிக்கொண்டிருக்கும் போது நண்பர்களோடு, அதில் ஒரு என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு கருத்தை சொன்னார். உண்மையிலேயே அந்த பெண்களுக்கு அந்த மாவட்ட அளவில் நடந்த விளையாட்டு போட்டியில் அவர்களுடைய பெயரே இல்லையாம். இந்த விளையாட்டு ஆசிரியர் அப்போ அந்த மாணவிகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் நேயர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக தமிழக மக்கள் பெண்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த விஷயத்தை விடாமல் நீங்கள் போராட்டத்தில் இறங்கி, பெண்கள் கையிலும் மாணவ மாணவிகள் கையிலும் சொல்லுகிறேன், இதை விடாமல் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி சென்று அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கெல்லாம் இந்த பாலியல் குற்றங்கள் செய்கின்ற நெட்வொர்க்குகள் செயல்படுகிறதோ அத்தனையும் இதோடு களைந்து முடித்து விட வேண்டும். இதற்கு பிறகு எங்கேயுமே தனிநபர் குற்றங்கள் அங்கங்கே நடக்கத்தான் செய்யும் ஒரு சமூகம் என்று இருந்தால், ஆனால் ஒரு கூட்டாக ஒரு நெட்வொர்க்காக சேர்ந்து கொண்டு ஒரு சமூகத்தில் இது போன்ற சம்பவங்கள் மேற்கொண்டு எங்கேயுமே நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தின் பெண்களே, தாய்மார்களே, மாணவ பிள்ளைகளே, கல்லூரி மாணவ மாணவிகளே, இந்த விஷயத்தை எந்த காரணம் கொண்டு விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு அமைகிறேன். வணக்கம்.